2024 பாராளுமன்ற தேர்தலில் வேட்பாளர்கள் எல்லாருமே வேட்புமனு தாக்கல் செஞ்சு பிரச்சாரத்தில் தீவிரமாக இறங்கி களப்பணியாற்றிட்டு இருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 39 தொகுதி, அது மட்டும் இல்லாமல் புதுவையில் இருக்கக்கூடிய ஒரு தொகுதி உட்பட 40 தொகுதிகளுக்குமான கள நிலவரம், எந்த தொகுதியில் எந்த வேட்பாளருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கிறது, ஒவ்வொரு தொகுதியிலும் அங்கு போட்டியிடக்கூடிய கட்சிகளின் பலம் என்ன, பலவீனம் என்னன்னு 40 தொகுதிகளுக்கான கள நிலவரம் பற்றி பார்த்துட்டு இருக்கோம். இந்த வீடியோவில் சிதம்பரம் தொகுதி நாடாளுமன்ற தேர்தல் 2024 அங்கே களம் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக சந்திரஹாசன் இரட்டை இலை சின்னத்தில் போட்டி போடுறாங்க. கார்த்தியாயினி பாரதிய ஜனதா கட்சி சார்பாக தாமரை சின்னத்திலையும், ஜான்சி ராணி நாம் தமிழர் கட்சி சார்பாக போட்டி போடுறாங்க. நாம் தமிழர் கட்சிக்கு இப்போ வரைக்கும் சின்னம் எதுவும் ஒதுக்கப்படலை. தொல் திருமாவளவன் அவர்கள் திமுக கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக பானை சின்னத்தை கேட்டு போட்டியிடுறதா சொல்லியிருந்தாரு. ஆனால் சமீபத்தில் அவருக்கு தேர்தல் ஆணையம் பானை சின்னத்தை தர மறுத்ததாக தகவல் வந்திருக்கு. இந்த சூழ்நிலையில தொல் திருமாவளவன் அவர்களுக்கு வேறு ஒரு சின்னம் ஒதுக்கப்பட வாய்ப்பிருக்கிறது. பானை சின்னத்தை இழந்து வேறு சின்னத்தில் திருமாவளவன் அவர்கள் போட்டியிட்டால் அவருக்கான வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வியும், இந்த தொகுதியில ஏற்கனவே தொல் திருமாவளவன் அவர்களை எதிர்த்து பாமக போட்டியிட வேண்டிய ஒரு சூழல் காணப்பட்டது. ஆனால் சிதம்பரம் தொகுதியில பாமக போட்டியிடாமல் பாரதிய ஜனதா கட்சி ஏன் களமிறங்கியிருக்கு அப்படின்னு கேட்டால், திருமாவளவனுக்கு அவருக்கு மிகப்பெரிய டஃப் கொடுக்கணும், அவரை வெற்றி பெறணுங்கிற ஒரு காரணத்திற்காக பாரதிய ஜனதா கட்சியே களத்தில் இறங்கியிருக்கிறதாவும் ஒரு தகவல் வருது. சிதம்பரம் தொகுதியில் திமுக கூட்டணி சார்பில் களம் காணக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய திருமாவளவனுக்கு எதிராக போட்டியிடக்கூடிய வாய்ப்பை பாமகவிற்கு தராமல் பாஜக எடுத்துக்கொண்டு அதனுடைய வேட்பாளரை அறிவிச்சிருக்கிறாங்க. அதற்கு முக்கியமாக என்ன காரணம் அப்படின்னா, பாஜக கூட்டணியில் போட்டியிடக்கூடிய பாமகவுக்கு 10 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருக்கு. இதில் திருமாவளவன் போட்டியிடக்கூடிய சிதம்பரம் தொகுதியும் இருந்தது. ஆனால் கடைசி நேரத்தில் தான் பாரதிய ஜனதா கட்சி பாமகவுக்கு கொடுக்காம அந்த கட்சியை தானே எடுத்திருக்கிறாங்க. என்ன காரணம் சொல்றாங்க அப்படின்னா, பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கக்கூடிய பட்டியலினத்தை சேர்ந்த தடா பெரியசாமி தான் அப்படின்னு சொல்றாங்க. திருமாவளவனுக்கு எதிராக பாமக போட்டியிட்டால் பட்டியலினத்தவர்கள் ஒன்றாகி எதிர்த்து தான் ஓட்டு போடுவார்கள். ஏன்னா திருமாவளவன் ஜெயிக்கணும் அப்படின்னு தான் சிறுத்தைகளுக்கு மட்டும் ஆர்வம் இருக்கு. ஆனால் பட்டியலின மக்களிடம் அந்த ஆதரவு கிடையாது. திருமாவளவன் மீது ஒரு பிரிவு பட்டியலின மக்களே அதிருப்தியில் தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இதற்கு நிறைய காரணங்கள் இருக்காம். அதனால அரசியல் கலப்பில்லாத அந்த இன மக்கள் திருமாவளவனுக்கு இந்த முறை வாக்களிக்க மாட்டோம் அப்படிங்கிற ஒரு சிந்தனையில இருக்கிறாங்களாம். இந்த சூழல்ல திருமாவளவனை எதிர்த்து பாமக போட்டியிட்டால் பாமகவை வீழ்த்த வேண்டும்ங்கிற எண்ணம் தான் அந்த குறிப்பிட்ட மக்களிடையே விடுதலை சிறுத்தைகள் கொண்டு போவாங்க. அதனால அதிருப்தியில் இருக்கக்கூடிய பட்டியலினத்தவர் எல்லாம் ஒன்றாகி திருமாவளவனிற்கே ஓட்டு போட்டாலும் ஆச்சரியம் இல்லை. அதனால தான் திருமாவளவனா பாமகவா என்று வரும்போது பாட்டாளி மக்கள் கட்சியை வீழ்த்தணும் தான் எல்லாருமே நினைப்பாங்கன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம பாமக மீதும் திருமா மீதும் மாற்று சாதியிலும் கணிசமானோர் நல்ல அபிப்பிராயம் இல்லாமல் இருக்கிறாங்களாம். அதனால தான் அந்த ஓட்டுகளை நம்மளே அறுவடை செஞ்சிடலான்னு பாரதிய ஜனதா கட்சி களத்தில் இறங்கி இருக்கிறதா சொல்றாங்க. இந்த தொகுதியை பொறுத்த மட்டும் ஏற்கனவே கடந்த 2019 பாராளுமன்ற தேர்தலில் சிட்டிங் எம்பியான திருமாவளவன் தான் வெற்றி பெற்றிருக்கிறாரு. இந்த தொகுதி வந்து திருமாவளவன் ஆரம்பத்தில் இந்த 2024 தேர்தல் ஆரம்பிக்கும் போது அவருக்கான வெற்றி வாய்ப்பு இங்கே மோசமான சூழ்நிலையில தான் இருக்கு. அதனால அவர் சிதம்பரத்தில் போட்டி போட மாட்டார், அதற்கு பதிலாக திருவள்ளூர் தனி தொகுதியில் போட்டி போட வாய்ப்பு இருக்கிறதாகவும் சமூக ஊடகங்களில் செய்திகள் வந்தது. கடந்த தேர்தலிலேயே திருமாவளவன் அவர்கள் வந்து ரொம்ப நெக் டு நெக் டஃப் காம்படிஷன்ல கிட்டத்தட்ட 2000-3000 வாக்குகள் வித்தியாசத்துல தான் ஜெயிச்சதுனால இந்த முறை அங்க போட்டி போட்டா அவருக்கு தோல்வி உறுதிங்கிறதுனால திமுக கூட்டணியிலேயே அவருக்கு சிதம்பரம் தொகுதியை தர்றதுக்கு ரொம்பவே யோசிச்சாங்களாம். இருந்தாலும் திருமாவளவன் தொடர்ந்து 3 தொகுதி, 2 தனி தொகுதி, ஒரு பொது தொகுதி உட்பட 3 தொகுதி கேட்டு திமுக கிட்ட ரொம்ப ஸ்ட்ராங்கா டிமாண்ட் வச்சதுனால திமுக வேறு வழி இல்லாம திருமாவளவன் அவர்களுக்கு 2 தனி தொகுதியை மட்டும் ஒதுக்கி இருந்தாங்களாம். அதனால வேறு வழி இல்லாம திருமாவளவனும் சிதம்பரம் தொகுதியிலே போட்டி போட சூழ்நிலை வந்திருக்கான். கடந்த 2019 அதிமுக வேட்பாளரை எதிர்த்து தொல் திருமாவளவன் அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறாரு. அந்த 2 வேட்பாளர் திருமாவளவனுக்கும் அதிமுக வேட்பாளருக்குமான வாக்கு வித்தியாசமே கிட்டத்தட்ட 3000 சில்லறை வாக்குகள் வித்தியாசத்துல தான் அவர் வெற்றி பெற்றிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம அந்த வாக்கு எண்ணிக்கை கிட்டத்தட்ட இரவுக்கும் தாண்டி அந்த வாக்கு எண்ணிக்கையானது மீண்டும் நடைபெற்றுதான் அவருடைய வெற்றி அறிவிக்கப்பட்டதாகவும் செய்திகள் இருக்கு. இதே தொகுதியில சுயேட்சையாக போட்டியிட்ட இளவரசன் அப்படிங்கிற ஒரு நபர் கிட்டத்தட்ட 62,000க்கும் அதிகமான வாக்குகளை 2019 பெற்றிருக்கிறாரு. நாம் தமிழர் கட்சி சார்பாக 2019 சிவா ஜோதிங்கிற வேட்பாளர் 37,471 வாக்குகள் அந்த தொகுதியில பெற்றிருக்கிறாங்க. 2024 பொறுத்த மட்டும் தேர்தல் களம் விசித்திரமான பல பிரச்சனைகளை சந்திச்சிட்டு இருக்கு. குறிப்பா எல்லா கட்சியினருமே பெரும்பாலான கட்சியினர் சின்னத்தை இழந்து தவிக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சி ஏற்கனவே கரும்பு விவசாய சின்னத்தை பறிகொடுத்து புதிய சின்னத்திற்காக காத்துட்டு இருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் பானை சின்னம் கிடைக்காம போயிருக்கு. தொல் திருமாவளவன் அவர்கள் உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் இந்த சின்னத்தை பெறுவாரா அல்லது பானை சின்னத்திற்கு மாற்றாக வேறு ஏதாவது ஒரு சின்னத்தில் போட்டியிடுவாராங்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்கு. அதே போல மதிமுகவிற்கும் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ அவருடைய மகனான துரை வைகோ திருச்சியில போட்டியிடுறாரு. அவருக்கும் கடைசி நிமிஷத்துல பம்பரம் சின்னம் கிடைக்கலங்கிற ஒரு தகவலும் உலா வந்துட்டு இருக்கு. நாம் தமிழர் கட்சி, மதிமுக, விடுதலை சிறுத்தைகள்னு பல்வேறு கட்சிகளுமே இந்த தேர்தலில் முக்கியமான கட்சிகளாக பார்க்கப்பட்டு இந்த 3 கட்சிகளுமே தேர்தல் சின்னம் கிடைக்காமல் மாற்று சின்னத்துல போட்டியிடுறதுனால இவர்களுக்கு கிடைக்க வேண்டிய வாக்குகள் கணிசமான அளவு குறைவதற்கான வாய்ப்புகளும் தென்படுது.
இந்த சூழ்நிலையில தொல் திருமாவளவன் அவர்கள் தோல்வியை தழுவுவார் அப்படின்னு பாரதிய ஜனதா கட்சியினர் தொடர்ந்து சொல்லிட்டு வராங்க. பானை சின்னத்தை அவர் ஏற்கனவே சிதம்பரம் மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்த்து தான் ஒரு மிகப்பெரிய வெற்றி பெற்றாரு. ஆனா இந்த முறை பானை சின்னம் கிடைக்காததுனால அவருக்கு வேறு ஏதாவது ஒரு புதிய சின்னம் ஒதுக்கப்பட்டால் அந்த புதிய சின்னத்தை 25 நாட்களுக்குள்ளாக ஒட்டுமொத்த மக்கள்கிட்டையும் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய ஒரு மிகப்பெரிய கடினமான வேலை வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு இருக்கு. அதனால அவர் தோல்வியையே தழுவுவார். அவருக்கு சின்னமும் கிடைக்கல. அந்த தொகுதி ஏற்கனவே ரொம்ப டஃப் கொடுத்த தொகுதி. இந்த முறை பாரதிய ஜனதா கட்சி வலுவான வாக்கு வங்கியை பெறும். குறிப்பா பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையினுடைய என் மக்கள் யாத்திரைக்கு பிறகு பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் ஒரு கணிசமான வாக்கு வங்கியை பெறும்னு அகில இந்திய அளவுல ஊடகங்கள் எல்லாருமே கருத்து கணிப்புல சொல்லியிருக்கிறாங்க. குறிப்பா அரசியல் வியூக வகுப்பாளர் பிரசாந்த் கிஷோர் பாண்டே அவர்கள் தொடர்ந்து சொல்லிட்டு வர்றது என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சி இரட்டை இலக்கங்கள்ல 2024 தேர்தலில் வாக்குகளை பெறுவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பாஜக இரட்டை இலக்கத்துல வாக்குகளை பெற்றா அது திராவிட கட்சிகளினுடைய வாக்குகளை தான் பெற முடியும். ஒன்று திராவிட கட்சிகளுடைய வாக்கா இருக்கணும், இல்லை அப்படின்னா மற்ற கட்சிகளோட வாக்கா இருக்கணும். ஆனால் மற்ற கட்சிகள் யாருமே இங்கே தனியாக போட்டி போடாததுனால எல்லா கட்சிகளுமே இரண்டு திராவிட கட்சிகளான அதிமுக திமுகல அதிகமான கூட்டணியில ஐக்கியமாயிருக்கிறாங்க. இதனால திராவிட கட்சிகளினுடைய வாக்குகள் இந்த அளவு பெருமளவு பிரிந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளர்களுக்கும் பாஜக கூட்டணியில போட்டி போடக்கூடிய வேட்பாளர்களுக்குமே சாதகமாக அமைவதற்கான களமாக காணப்படுது. மீண்டும் 2024 தொல் திருமாவளவன் போட்டியிடக்கூடிய சிதம்பரம் தொகுதி பாரதிய ஜனதா கட்சிக்கு இன்றைய சூழல்ல சாதகமா இருக்கு. கிட்டத்தட்ட இன்னும் 23 நாட்கள் இருக்கக்கூடிய தருணத்துல இந்த தொகுதியினுடைய கள நிலவரம் தொல் திருமாவளவன் அவர்களுக்கு சாதகமாக மாறுமா அல்லது மேலும் அவருக்கு பாதகத்தை ஏற்படுத்துமாங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.